சரி, சாமான்லாம் என்ன
எல்லோருக்கும் வணக்கம். இன்று மாலை யாழ் நகரில் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளும் தமிழ் மக்கள் பொதுச் சபையும் இணைந்து அங்கம் வகிக்கின்ற தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் தலைவர்கள் மற்றும் பிரதிநிதிகள் ஒன்றாக கூடி எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் சார்பிலே நிறுத்தப்படவிருக்கின்ற தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பிலே கணிசமான நேரம் கலந்துரையாடி இருக்கின்றோம். குறிப்பாக வேட்பாளர் யார் என்பதை இன்றைய தினம் முடிவு செய்ய முடியும் என்கிற நம்பிக்கையோடு நாங்கள் இந்த கலந்துரையாடலை நிகழ்த்தியிருந்தாலும் கூட தெரிவுகளை ஒவ்வொன்றாக ஒதுக்கி ஈட்டிலே இரண்டு வேட்பாளர்கள் தொடர்பிலே தீவிரமான ஆலோசனைகளை மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. இறுதி முடிவு எதுவும் எட்டப்படாத நிலைமையிலே மீண்டும் ஒருமுறை கூடி எதிர்வரும் புதன்கிழமை அல்லது வியாழக்கிழமை இறுதி முடிவினை மேற்கொள்ள முடியும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். இந்த ரெண்டு வேட்பாளர்களையும் பொறுத்தமட்டிலே அவர்கள் இருவருமே எங்களாலே வேட்பாளர்களாக நிறுத்தப்படுவதற்குரிய தகுதிகளை தாராளமாக கொண்டிருந்தாலும் கூட பல்வேறு அரசியல் காரணிகளையும் காரணங்களையும் ஆழமாக பரிசீலித்து உகந்த ஒரு முடிவினை திட்டவட்டமாக எடுக்க வேண்டிய நிலைமை எங்களுக்கு இருக்கின்றது. அந்த வகையிலே எங்களுடைய வேட்பாளர் யார் என்பதை எமது மக்களுக்கு எதிர்வரும் புதன்கிழமை, தவறினால் வியாழக்கிழமை நாங்கள் பகிரங்கமாக அறிவிப்போம். அதுவரையிலே எங்களுடைய கலந்தாலோசனைகள் உள்ளக ரீதியாக தொடர்ந்து இடம்பெறும். அத்துடன் எங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனம் தொடர்பிலும் தேர்தல் நடவடிக்கைகளுக்காக முன்னெடுக்க வேண்டிய அவசரமான அவசியமான விடயங்கள் தொடர்பிலும் இன்று நாங்கள் விவாதித்திருக்கிறோம். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் நாங்கள் நிறுத்தப் போகிற தமிழ் பொது வேட்பாளர் தமிழ் மக்களுடைய ஆதரவினை அமோகமாக பெற்றுக்கொள்வதற்கு ஏதுவான சகல நடவடிக்கைகளையும் நாங்கள் ஒழுங்காக மேற்கொள்ள முடியும் என்று தீவிரமாக நம்புகின்றோம். இந்த விடயத்திலே ஊடகவியலாளர்களுடைய ஆதரவையும் ஒத்துழைப்பையும் வழக்கம் போல நாங்கள் எதிர்பார்த்திருக்கின்றோம்.
ஏற்கனவே இந்த உங்களோட அந்த பொது வேட்பாளர் தொடர்பில் பல்கலைக்கழக சமூகத்தையும் உள்ளிட்டு நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்துனீங்க. இப்போ ஒரு கருத்து ஒன்று ரூபா சொல்லப்படுது அப்படின்னு சொன்னால், அந்த ப- அந்த உங்களோட தேர்தல் விஞ்ஞாபன அமைய போகிற தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வந்து பதிமூன்றாவது திருத்தம் என்ற விஷயம் முற்றாக நீக்கப்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை பல்கலைக்கழக சமூகம் முன்வைக்க உள்ளதாக அது தொடர்பில் உங்களோட கருத்து.
பதிமூன்றாவது திருத்தம் எந்த சந்தர்ப்பத்திலும் தமிழ் தேசிய பிரச்சினைக்கான தீர்வு அல்ல என்பதை சகல தமிழ் தேசிய சக்திகளும் மீண்டும் மீண்டும் கூறி வந்திருக்கின்றன. இந்த பின்னணியிலே எங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே பதிமூன்றாவது திருத்தம் பற்றி பெரிதாக எதுவும் பிரஸ்தாபிக்கப்படுவதற்கான காரணம் எதுவும் கிடையாது. வேண்டுமானால் வரலாற்று ரீதியாக தமிழ் மக்கள் தமிழ் தேசிய பிரச்சினைக்கான அரசியல் தீர்வு விடயத்திலே தொடர்ந்து எவ்விதம் ஏமாற்றப்பட்டு வந்திருக்கிறார்கள் என்கிற வரலாற்றை சொல்லுகிற பொழுது பதிமூன்றாவது திருத்தமும் அதற்கு உரிய இடத்தை இந்த வரலாற்று விடயங்களிலே பெறும் என்பதை மாத்திரம் நான் கூறித்தானாக வேண்டும்.
அந்த இரண்டு பொது வேட்பாளர் பேர் இருக்குன்னீங்க, அந்த ரெண்டு பேர் பேரையும் சொல்ல முடியுமா இருக்கும்?
இந்த விடயத்திலே ஒரு பேரைத்தானே நாங்கள் சொல்ல முடியும், ஒரு வேட்பாளரைத்தானே நிறுத்த முடியும். ஆகவே சற்று பொறுமை காக்க வேண்டும் என்று நாங்கள் உங்களை அன்பாக வேண்டிக் கொள்கிறோம். யோசிக்க வேண்டாம், வேட்பாளர் உங்களுக்கு முன்னாலே தோன்றுவார். அவருக்கான ஆதரவையும் உங்களிடமிருந்து நாங்கள் கோருவோம்.
சரி.